இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம ராகி மாவை சேர்த்து கலந்துக்கோங்க. சிம்மில் போட்டுக்கோங்க. இதை இப்போ நம்ம கிண்டி எடுத்தாச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஆறவும் நம்ம கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் வேர்க்கடலை ட்ரை ரோஸ்ட் பண்ணி தொலியை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் ஈரமில்லாத மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒன்றும் பாதியமாக க்ரஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பல்ஸ் கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி 3 தடவை இப்படி பல்ஸ் கொடுத்து எடுத்தீங்களாக்க கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ நெய் உருகிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ கொழக்கட்டை செய்கிறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடிச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வாசனைக்காக 2 ஏலக்காய் தட்டி எடுத்துக்கோங்க. நான் பொடி இருந்தேன்னா இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம், எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஜஸ்ட்டு ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆனாலே போதும் நமக்கு. இப்போ நம்ம வெல்லமும் கரைஞ்சி நல்லா நம்ம பூரணம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்திருக்கு. செட் ஆகி எல்லாமே மிக்ஸ் ஆகி இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். நல்லா கையில் தண்ணி தொட்டுக்கோங்க, சூடாக இருக்குது. கை பொறுக்கிற அளவுக்கு வச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு கை சூடாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப இதாகிட்டால் நமக்கு மாவு இதாக ஹார்டாயிரும். அப்போ வெது வெதுப்பு சூட்டோடய மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவைக்கு கொஞ்சம் நல்ல ஃப்ளேவராக இருக்கிறதுக்காக கொழக்கட்டை கொஞ்சம் நெய் விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை நம்ம பூரணம் இதையும் நம்ம கொழக்கட்டுக்குள்ளே எவ்வளோ வைக்கிறோமோ அவ்வளோக்களவு நம்ம பிடிச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொழக்கட்டை பூரணம் பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக நெய்யாக இல்லை எண்ணெய் எதுனாலும் கையில் தடவிக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி தட்டிக்கங்க உள்ளங்கையில் வச்சுட்டு தட்டிட்டு இப்போ நம்ம அந்த பூர்ணம் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கைட்டை பூரணம் வெளியே தெரியாத அளவுக்கு இந்த வாக்கில் பிடிச்சிக்கோங்க. இதை நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரெண்டாவது மெத்தடு இப்படி கூட நீங்கள் பலகையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்ம கை வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம பூரணம் ரெடி பண்ணி கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. கையில் முடியலைன்னா இப்போ இதே போல் வச்சுட்டு இப்போ தண்ணியும் சூடாயிடுச்சு நமக்கு. இப்போ ஒரு ஸ்டீமர் வச்சுக்கோங்க. இப்போ இதில் நெய்யோ இல்லை எண்ணெயோ எதுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க கொழுக்கட்டையை. இப்போ நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஆற விட்டுட்டு எடுக்கலாம். அதே முடியலங்க, அவ்வளோ மெதுவாக இருக்குது. அருமையான ராகி கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். குட்டீஸுக்கு ராகி இந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வைக்கலாங்க. நம்ம இதில் வச்ச பொருள் எல்லாமே ராகியாக இருக்கட்டும், வேர்க்கடலையாக இருக்கட்டும், பொட்டுக்கடலையாக இருக்கட்டும், வெல்லமாக இருக்கட்டும், எல்லாமே இதில் சேர்த்துருக்கிற எல்லாமே நமக்கு அயன் சத்து தாங்க. ஏற்கனவே நான் கார கொழுக்கட்டையும் போட்டிருக்கேன், அதோட ரெசிபியும் போய் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைக்கு எண்ணெயில் நம்ம பொரிச்சு தரதுக்கு எப்பயும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு டீ கூட அருமையாக இருக்குங்க, நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோலாம் போய் பாருங்கள், நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நமக்கு இன்னொரு சேனல் லஞ்ச் பண்ண சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்ச் காம்போ கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.